Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த vlogல லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை தான் உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே ஒரு ஃபேமிலிக்கு எப்படி நம்ம கிராசரி எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுறது, அது எவ்வளவு வாங்கி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்றத தான் ஒரு லாங் வீடியோவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பருப்பு ஐட்டம் அப்படின்னு எடுத்துட்டாலே துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா நான் நாலு கிலோ வாங்குவேன். நாலு கிலோ வந்து கரெக்டாக எனக்கு ஒரு அஞ்சு மாதத்துக்கு வரும். ஒரு கிலோ மட்டும் வெளியில் அந்த வெளியில் நம்ம வச்சுருப்போம் இல்லையா பருப்பு கண்டெய்னர், அதில் வச்சுட்டு மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருவேன். இதுதான் பருப்பு ஐட்டத்தில் நான் செய்யக்கூடியது. துவரம்பருப்பு நாலு கிலோ, பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் ரெண்டு ரெண்டு கிலோ வாங்குவேன். இது எனக்கு ரெண்டு ரெண்டு கிலோ வாங்குறது தாராளமாக நாலு மாதத்துக்கு வரும். துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா அஞ்சு மாதத்துக்கு வரும். எண்ணெய் நல்லெண்ணெய் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து சுத்தமான சாஸ்தா நல்லெண்ணெய் ஒரு டின்னு மட்டும் தூக்கி வச்சுருவேன். அது வந்து கரெக்டாக எனக்கு ஒரு அஞ்சு மாதத்துக்கு வரும். அப்போது நம்மளுக்கு பலசரக்கு ஐட்டத்தில் மெயினானது அரிசி, பருப்பு, எண்ணெய், புளி, இதுதான். இது எல்லாமே அஞ்சு மாதத்துக்கு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சோம்பு, ஜீரகம், கடுகு, வெந்தயம், மிளகு, இந்த அஞ்சு ஐட்டமே கொல்லிமலை செட்டுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இது திருச்சி பொன்மலை சந்தையில் தான் வாங்கினேன். சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே திருச்சி சந்தையில் வாங்குகிறோம். கடுகு வெந்தயம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கிலோ கொடுப்பாங்க. சோம்பு ஜீரகம் இது ரெண்டுமே ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ கொடுப்பாங்க. இது எல்லாமே தாராளமாக நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு வரும். மிளகு பார்த்திங்கன்னா இரநூறு எம்எல் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் நான் தனியாக மிளகு ஒரு ஒரு கிலோ மட்டும் தனியாக வாங்கிடுவேன். அங்கே வந்து ஒரு கிலோ மிளகு ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இது மொத்தத்துக்கு எல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு டூ தௌசண்ட் தான் வந்துச்சு. இந்த சோம்பு, ஜீரகம், கடுகு இந்த மாதிரி ஐட்டம்லாம் இது எனக்கு ஒரு வருஷத்துக்கு வருங்க. ஜஸ்ட் ஒரு டூ தௌசண்டில் ஒரு வருஷத்துக்கு பொருட்கள் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. அப்புறம் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு டின் எண்ணெய் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஐநூறுலேருந்து ஆறாயிரரூபா வரைக்கும் வரும், நம்ம வாங்கக்கூடிய பிராண்டடை பொறுத்து. அது எனக்கு தாராளமாக அஞ்சு மாதம் அல்லது அஞ்சரை மாதம் வரைக்கும் வந்துடும். பருப்பு ஐட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதுவும் எனக்கு அஞ்சு மாதத்துக்கு வந்துடும். அப்போது நம்ம எந்த அளவுக்கு மிச்சப்படுத்தலாம் அப்படின்றத கொஞ்சம் நீங்களே புரிஞ்சு செஞ்சுக்கோங்க. இந்த பொருட்கள்லையுமே பாதி இதை எடுத்து நான் வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். மிச்ச பாதியை எடுத்து பெரிய சம்படம் ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருவேன். ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ண போகிறது வெளியில் பக்கெட்டில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறத தான் முதல்ல நான் வந்து காலி ஆக்கிடுவேன். அதுக்கு பிறகு தான் ஃப்ரிட்ஜில் இருக்கிறத எடுத்து நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன். ஃபேமிலியில் எத்தனை நபர் இருக்கிறோம் அப்படின்றத பொறுத்து நம்ம வந்து அரிசி சிப்பம் தூக்கி வச்சுக்கிட்டோன்னா அதுவுமே நம்மளுக்கு தாராளமாக மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வரைக்கும் வரும். அப்போது மாதத்தில் நம்மளை ஒரு ஆறாயிரரூபா ஏழாயிரரூபாய்க்கு வாங்கக்கூடிய பலசரக்கு ஐட்டத்தை இந்த மாதிரி நம்ம பிரித்து வாங்கி வச்சுட்டோன்னா ஜஸ்ட் மந்த்லி ஒரு டூ தௌசண்ட் இருந்துச்சுனாலே நம்மளுக்கு வந்து ஃபேமிலிக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி வச்சுக்கலாம். அந்த டூ தௌசண்ட்க்கு என்ன மாதிரியான இதெல்லாம் வாங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் ஐட்டம், அப்புறம் குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு, இந்த மாதிரி அத்தியாவசியமாக நம்ம வாங்கக்கூடிய பொருட்களுக்கு மந்த்லி ஒரு டூ தௌசண்ட் மட்டுமே போதுங்க. பயறு வகைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுவுமே எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ மட்டும் வாங்குவோம். நாங்கள் வந்து அதிகமாக என்ன பயர் யூஸ் பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா சுண்டலும் பாசி பயிரும் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவோம். வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். மொத்தம் ஒரு டென் தௌசண்ட் மட்டும் செலவு பண்ணோன்னா ஆறு மாதத்துக்கு எண்ணெய், ஆறு மாதத்துக்கு பருப்பு, பயறு வகைகள், அப்புறம் ஒன் இயருக்கு தேவையான சோம்பு, ஜீரகம், கடுகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறலாம். மிளகாய்த்தூள் இந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ செட்டு நம்ம வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா அதுவும் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு மாதம் வரைக்குமே வரும். எனக்கு வந்து ஒரு கிலோ செட்டே ஆறு மாதம் வரைக்கும் வரும். இப்படி தாங்க நான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு போடக்கூடிய ஸ்பைசி ஐட்டம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்டு வெறும் பத்து பத்து ரூபா தாங்க. எல்லாமே நான் வந்து ஒரு அஞ்சு பாக்கெட் அல்லது ஏழு பாக்கெட் அந்த பொருட்களை பொறுத்து அதையும் வாங்கி மொத்தமாக வச்சுட்டேன்னா அது எனக்கு தாராளமாக அதுவும் ஒரு வருஷத்துக்கு வரும். கஸ்தூரி மேதி, அப்புறம் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அப்புறம் இந்த அன்னாச்சி பூ சொல்லுவாங்க இல்லையா அது, இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து பாக்கெட் ஐட்டத்தில் வாங்கி வச்சுக்கிருவேன். இந்த கிராம்பு மட்டும் மொத்தமாக நான் ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுக்கிட்டேன். அது வேறு ஒரு ரீசனுக்காக வாங்கி வச்சது, அது அப்படியே இருக்குது. இந்த பொருட்களை வச்சு நான் வீட்டில் பிரியாணி பொடி, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள் இது எல்லாமே நான் வீட்டிலையே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன். இந்த பிரியாணி இலை பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு பாக்கெட்டே பத்து ரூபா தாங்க. மொத்தமே ஒரு அஞ்சே அஞ்சு பாக்கெட் மட்டும் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே எனக்கு கரெக்டாக ஒரு ஒன் இயருக்கு வர்ற மாதிரி நான் கால்குலேஷன் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டேன். கடலெண்ணெயுமே பார்த்திங்கன்னா நாங்கள் ஆட்டி வச்சுக்கிடுவோம். நாங்கள் மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து ஆட்டி வச்சுக்கிடுவோம். ஆளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு லிட்டர் வச்சுக்கிட்டோன்னா அதுவுமே எங்களுக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் தாராளமாக வந்துடும். இது தாங்க என்னுடைய கால்குலேஷன். இந்த கால்குலேஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்துச்சுன்னா அல்லது ஹெல்ப்பு வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பொதுவாகவே சிக்கனம் அப்படின்னாலே லேடிஸ் கையில் மட்டும்தாங்க இருக்குது. ஏன்னா ஃபேமிலியில் எந்த அளவுக்கு நம்ம சிக்கனமாக ஃபேமிலியை ரன் பண்ணி கொண்டுட்டு போகிறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு சேவிங்ஸ் வந்து கிடைக்குங்க. ரெண்டு வாரமாகவே ஊருக்கு போனதுனால என்னால் வந்து எந்த ஒரு வீடியோஸும் போட முடியலை. காலையில் டிஃபன் அப்புறம் மதிய லஞ்ச் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிராசரி ஐட்டம்லாம் எல்லாமே நீட்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்ச பிறகு பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் நல்ல ஒரு மழை மழை மேகம் குடிச்சு அப்புறம் இடி மின்னல் காற்றுன்னு சூறாவளி காற்றுன்னு பயங்கரமான நல்ல மழை. இதே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால என்னால் மழையில் போய் நனைய முடியலை. ஏன்னா எனக்கு மழையில் நனையிறது ரொம்பவே பிடிக்கும். சீச்சு வச்ச பன்னீர் கிரேவி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி சூப்பராக இருக்கும், நீங்களே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, பட்டை, பூ, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று, பெரிய சைஸில் ஒன்றே ஒன்று, மூணு தக்காளி, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலேயே வதங்கினதுக்கு பிறகு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு இந்த மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் சப்பாத்தி வந்து பஞ்சாக பறந்துரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு கடாயை வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு போட்டு தாளித்து ஒரு பெரிய வெங்காயத்தை நேர் நேராக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கு பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நான் இந்த பன்னீர் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா பன்னீரை ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம வந்து எப்போயும் கட் பண்ணி தான் நம்ம வைப்போம். அந்த மாதிரி வைக்காமல் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீச்சிட்டேன். கத்தியை வச்சு நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டேன். ஏன்னா பெரியவங்க சாப்பிடும்போது ஒரு மாதிரி கட்டி மாதிரி இருக்கிறதுனால ஒரு மாதிரி நெழு நெழுன்னு இருக்குது, பிடிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதனால் நான் இந்த மாதிரி சீச்சு போட்டும் ஒரு சில டயத்தில் வைப்பேன். எல்லா டைமும் இதே மாதிரி வைப்பேன்னு சொல்ல முடியாது. ஒரு சில நேரத்தில் மட்டும் இந்த மாதிரி சீச்சு வைப்பேன். இன்னொரு சமயத்தில் அந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வைப்பேன். இறக்குனதுக்கு பிறகு கொஞ்சமாக கஸ்தூரி மேதி, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே போட்டு தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் வந்து கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியுது, ஆனால் வந்து நேரில் எங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. காரம் வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.